ஈ பி டி பி என்று சொல்லப்படுகின்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு முப்பது ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே முதன் முதலாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் யாழ் மாவட்டத்திலே போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். அந்த தேர்தலிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினர் சுயேட்சை அணியாக மீன் சின்னத்திலே போட்டியிட்டு யாழ் மாவட்டத்திலே ஒன்பது ஆசனங்களை வெற்றி பெற்றிருந்தனர். அன்றிலிருந்து தொடர்ச்சியாக இலங்கையிலே நடைபெற்ற அனைத்து நாடாளுமன்ற தேர்தல்களிலுமே போட்டியிட்டு வந்த ஈழமக்கள் ஜனநாயக கட்சியுடைய செயலாளர் நாயகம் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தொடர்ச்சியாக அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்று தமிழ் அரசியல் தலைவர்களுள் தொடர்ச்சியாக முப்பது ஆண்டுகள் நாடாளுமன்றத்தில் செயற்பட்டவர் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டவர் என்ற பெருமையை தனதாக்கி இருக்கின்றார். இதுவரையில் எந்த ஒரு தமிழ் அரசியல் தலைவருக்கும் தொடர்ச்சியாக முப்பது ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. அந்த வாய்ப்பினை யாழ் மாவட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். தற்போது நாடாளுமன்றத்திலே சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தற்போதைய அமைச்சரவையிலே சிரேஷ்ட அமைச்சர்களில் ஒருவராகவும் கடற்தொழில் அமைச்சராக செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தன்னுடைய முதலாவது நாடாளுமன்ற உரையிலே என்ன சொல்லி இருக்கின்றார், அந்த காலச்சூழலிலே அவர் தமிழ் மக்களுடைய நலன்களில் எவ்வளவு அக்கறையாக செயற்பட்டிருக்கின்றார், அந்த காலச்சூழலை எவ்வாறு அணுக வேண்டும் என்ற ஒரு தீர்க்க தரிசன பார்வையோடு அவர் செயற்பட்டிருக்கின்றார் என்பதை அவருடைய முதலாவது நாடாளுமன்ற உரையிலேயே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே தற்போது கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் முதன் முதலாக நாடாளுமன்றத்திலே ஆற்றிய முதலாவது நாடாளுமன்ற உரையினை இங்கே பார்ப்போம். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, கௌரவ உறுப்பினர்களே, இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வொன்றை காண்பதற்காக சகல இன மக்களினதும் விருப்பார்வங்கள் வெளிப்பட்டிருக்கின்ற காலகட்டத்தில் நாம் காலடி எடுத்து வைத்துள்ளோம். இந்த நாட்டு மக்கள் சுயநல அரசியல் சக்திகளால் உருவாக்கப்பட்ட இன முரண்பாடுகளால் பிரிக்கப்பட்டிருந்து சிந்திய இரத்தமானது இன ஒற்றுமை ஒன்றுதான் இந்த நாட்டின் நிரந்தர அமைதிக்கும் முன்னோக்கிய வளர்ச்சிக்கும் வழிவகுக்க முடியும் என்பதை கற்றுத் தந்திருக்கின்றது. நடைபெற்று முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களின் போது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இனப்பிரச்சினைக்கு ஓர் அரசியல் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை முன்வைத்து பிரச்சாரத்தை நடத்தினார் என்பதை நாம் அறிவோம். அது மட்டுமல்ல, தாம் பதவிக்கு வந்தால் புலிகளோடு பேசுவோம், பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்றும் கூறியிருந்தார். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சிங்கள மொழியொன்றுதான் அரசகர்ம மொழி என்று சட்டம் கொண்டு வருவதாக பிரச்சாரம் செய்து பதவிக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமும் இருந்தது. மலையக தமிழ் மக்களின் குடியுரிமையை பறிப்பதன் மூலம் பெரும்பான்மை மக்களின் ஆதரவை பெற முடியும் என்று நம்பிய காலகட்டமும் இருந்தது.
தமிழ் பேசும் மக்களின் அரசியல் அபிலாஷைகளுக்கான போராட்டத்தை பயங்கரவாத போராட்டமாக மட்டும் சித்தரித்து அதனை நசுக்கியே தீருவோம் என்று பேசியவர்கள் கரகோஷம் பெற்ற காலகட்டமும் ஒன்று இருந்தது. தமிழ் பேசும் மக்கள் தமது நியாயமான உரிமைகளுக்காக குரல் எழுப்பிய போது இந்த நாட்டிலே சிங்கள மக்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளுக்கு உலை வைக்கத்தான் குரல் எழுப்புகிறார்கள் என்று சொன்னால் துரதிருஷ்டவசமாக அதனை நம்புகின்ற நிலையும் இருந்தது. எங்கள் முன்னோடிகளான தந்தை செல்வநாயகம், அமரர் அமிர்தலிங்கம் போன்றவர்களின் ஜனநாயக தலைமைத்துவம் அலட்சியப்படுத்தப்பட்டு அவர்களின் அமைதி வழி போராட்டங்கள் குண்டாந்தடிகளால் குருதியால் துளைக்கப்பட்ட காலகட்டத்தையும் நாம் நினைத்து பார்க்கிறோம். அதன் விளைவாக நாம் ஆயுதமேந்த நிர்பந்திக்கப்பட்ட சூழ்நிலையையும் அடக்குமுறைகளால் ஆயுத போராட்டத்தை அடக்கிவிடலாம் என்று மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளை மன்னி பார்க்கிறோம். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களின் போது இந்த நாட்டில் இனப்பிரச்சனை இருக்கின்றது என்று கௌரவ பிரதமர் அவர்கள் கூறினார்கள். புலிகளோடு பேசுவோம் என்றும் கூறினார்கள். நமது மதிப்பிற்குரிய தோழர் கௌரவ வாசுதேவ நாணயக்கார் அவர்கள் வடக்கு கிழக்கு இணைப்பை வலியுறுத்தி தொலைக்காட்சி விவாதம் ஒன்றில் பேசியிருந்தார். கௌரவ பிரதமர் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாடளாவிய ரீதியில் அதிக விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். கௌரவ பிரதமர் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாடளாவிய ரீதியில் அதிக விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றார். அதே போன்று வடக்கு கிழக்கு இணைப்பை வலியுறுத்திய தோழர் வாசுதேவ நாணயக்கார அவர்கள் இரத்தினபுரி மாவட்டத்திலேயே அதிக விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் இனவாதம் பேசி அட்டை கத்திகளை வீசிக்கொண்டிருந்த சில கட்சிகள் மிக பரிதாபகரமான முறையிலே தோற்றுப் போயின. சிங்கள மக்களும் தமிழ் பேசும் மக்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாதவாறு இனவாதிகளால் இடையிலே தொங்கவிடப்பட்டிருந்த திரையை யுத்தம் கிழித்து போட்டுவிட்டது. நாம் எதற்காக இரத்தம் சிந்திக் கொண்டிருக்கின்றோம், யாருடைய நலன்களுக்காக எமக்குள் மோதிக்கொண்டிருக்கின்றோம் என்ற சிந்தனையை தாங்க முடியாத யுத்தத்தின் சுமை தூண்டிவிட்டிருக்கின்றது. இந்த நாட்டின் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் தேவையற்ற யுத்தத்தினால் தங்கள் பிள்ளைகள் பலியாவதை விரும்பவில்லை. பெற்ற வயிறுகள் தங்கள் மடியில் நெருப்பை கட்டி கொண்டிருக்காமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றன. தமிழ் பேசும் மக்கள் போராடுவது தமது உரிமைகளுக்காகவே தவிர சிங்கள மக்களின் உரிமைகளுக்கு எதிராகவோ அந்த உரிமைகளின் மீது பொறாமை கொண்டோ அல்ல என்பதை சிங்கள மக்கள் இன்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். புலிகள் இயக்கத்தின் பாசிச போக்கானது சிங்கள மக்கள் மட்டுமல்ல, தமிழ் பேசும் மக்களையும் பாதித்திருக்கின்றது என்பதை வடக்கு கிழக்கிலே இருந்து இடம்பெயர்ந்து வந்த பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களும் வடக்கு கிழக்கில் இருந்து புலிகளால் விரட்டப்பட்ட முஸ்லிம் மக்களும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் புலிகள் நாம் மட்டுமே தமிழர்களின் பிரதிநிதி என்று கூறிக்கொண்டாலும் கூட தமிழ் பேசும் மக்கள் அனைவருமே புலிகளின் போக்கை ஏற்றுக்கொண்டவர்கள் என்று அர்த்தமில்லை என்பதை சிங்கள மக்களும் தெளிவாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, எமது கட்சியினர் ஏன் ஆயுதங்களுடன் இருக்க வேண்டும் என்ற கேள்வியை சிலர் எழுப்புகின்றார்கள். நாங்கள் உண்மையை பேச வேண்டுமென்றால் எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் இருக்கின்றோம். இல்லாவிட்டால் நாம் அரசாங்கத்தை பற்றி மட்டும்தான் இந்த சபையில் மட்டுமல்ல வெளியிலும் கண்டித்து பேசக்கூடிய ஒரு நிலை இருக்கும். புலிகளை பற்றி வாயே திறக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். இந்த நாட்டின் ஜனநாயக சக்திகளுக்கு எதிராகவும் ஜனநாயக நிறுவனங்களுக்கு எதிராகவும் புலிகள் நடந்து கொள்ளும் போது தமிழ் பேசும் மக்களின் தரப்பிலிருந்து அதனை கண்டிக்க முன்வருபவர்கள் நிராயுத பாணியாக இருக்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இப்போது புலிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்ற ஓர் அணுகுமுறையை புதிய அரசாங்கமும் பிரதமர் அவர்களும் முன்வைத்துள்ளனர். புலிகளின் எதிர்க்கும் ஆற்றலை அளிப்பது என்ற அடிப்படையில் வடக்கிலே உள்ள மக்களின் வயிற்றிலும் வாயிலும் அடித்துக் கொண்டிருந்த பாவனை பொருட்களுக்கான தடையை புதிய பிரதமர் நீக்கி இருக்கின்றார். இதன் மூலமாக பிரச்சனையை தீர்ப்பதற்கான தனது அக்கறையை அரசாங்கம் வெளிப்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு நல்ல சூழ்நிலை என்றே நாம் கருதுகின்றோம். இந்த சூழ்நிலையை புலிகள் இயக்கம் ஒரு பொதுவான கண்ணோட்டத்துடன் அணுகினால் அது வரவேற்கப்படக்கூடிய ஒரு மார்க்கமாகவே இருக்கும். புலிகள் எமது தனிப்பட்ட எதிரிகள் அல்ல. அவர்கள் உண்மையாகவே கௌரவமான சமாதானத்திற்கான பாதையை திறப்பதற்கு உளப்பூர்வமாக முன்வருவார்களேயானால் அதனை முதலில் வரவேற்பவர்களாக நாம் இருப்போம். ஆயுதங்கள் மூலம் அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள நினைக்காமல் கருத்துக்களை கருத்துக்களால் சந்திக்கின்ற ஜனநாயக நடைமுறையை ஏனைய கட்சிகளுடனான உறவில் அவர்கள் கடைபிடிப்பார்களேயானால் நாம் ஒரு புதிய தொடக்கத்தை காண முடியும். தமிழ் பேசும் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கான போராட்டத்தில் புலிகள் இயக்கத்திற்கு இருக்கக்கூடிய நியாயமான பங்களிப்பினை நாம் மதிக்கின்றோம். ஆனால் இன்று குறிப்பிடப்பட்ட சில பகுதிகள் தமது கட்டுப்பாட்டில் இருக்கின்றன என்பதற்காக ஏனைய தமிழ் அமைப்புகள் ஆயுத போராட்டத்தை கைவிட்டு ஜனநாயக வழிக்கு வந்த பின்னரும் அதனை தாம் கைவிடாமல் இருக்கின்ற காரணத்துக்காக ஏனைய தமிழ் அமைப்புகளின் தியாகங்களையும் பங்களிப்பினையும் அவர்கள் மறுத்து பேசுவதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. புதிய அரசாங்கம் புலிகளோடும் ஏனைய தமிழ் முஸ்லிம் கட்சிகளோடும் இனப்பிரச்சினை தீர்வுக்காக பரந்துபட்ட பகிரங்கமான பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க நாட்டம் கொண்டிருப்பதனை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே சமயம் பேச்சுவார்த்தை என்றால் என்ன, யுத்த நிறுத்தம் என்றால் என்ன, அது மீண்டும் ஒரு தீவிரமான யுத்தத்துக்கான ஓய்வு காலமாக இருந்துவிடக்கூடாது என்பதையும் அரசாங்கமும் புலிகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாம் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். புலிகள் தொடர்பாக அவர்களுடைய கடந்த கால செயற்பாடுகளின் விளைவாக அவர்கள் மீது உடனடியாக நம்பிக்கை கொள்ள முடியாத நிலை எங்களுக்கு இருக்கின்றது. வடபகுதி மக்களின் பாவனை பொருட்களின் மீதான தடை விலக்கப்பட்டிருக்கின்றது. புலிகள் பத்து போலீசாரை விடுதலை செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் அவர்களிடம் போலீசாரும் இராணுவத்தினரும் சிக்கியிருக்கிறார்கள். எமக்கு கிடைத்த தகவல்களின்படி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களும் முப்பத்தெட்டு முஸ்லிம்களும் புலிகளின் சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நாம் வடக்கே தனி அரசாங்கம் ஒன்றை நடத்துகின்றோம். அந்த அடிப்படையில் அவர்களை சிறையில் வைத்திருக்கின்றோம். அவர்களை சிறையில் வைத்திருக்கும் உரிமை எங்களுக்கு இருக்கின்றது என்பது போல புலிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தம்பசம் இருந்த சிங்கள போலீசாரை மட்டும்தான் புலிகள் விடுதலை செய்திருக்கிறார்களே தவிர தம்மால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழ் போலீசார் எவரையும் இதுவரை அவர்கள் விடுதலை செய்யவில்லை. அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பது கூட யாருக்கும் தெரியாது. எனவே இலங்கையில் இரண்டு அரசுகள், அந்த அரசுகளுக்கிடையே போர்க்கைதிகள் பரிமாற்றம், போர் நிறுத்தம், பேச்சுவார்த்தை என்கின்ற மறைமுகமான தன்மையினை புலிகள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்களா என்ற சந்தேகம் எமக்கு எழுகின்றது. இந்த நிலையில் புலிகள் பேச்சுவார்த்தைக்கு வந்து தமது அரசியல் நிலைப்பாட்டை பகிரங்கமாக முன்வைக்காத வரை அரசாங்கத்தின் கைகளை மட்டும் கட்டி போடுகின்ற ஒரு நிலையினை ஏற்படுத்த நாம் விரும்பவில்லை. எனவேதான் அவசரகால சட்ட விதியை வடக்கு கிழக்கிலே நீடிப்பதற்கு நாம் ஆதரவளிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. அதே சமயம் நீடிக்கப்படுகின்ற இந்த அவசரகால சட்டம் வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற சாதாரண மக்களை பாதிக்காத வகையில் பார்த்துக் கொள்கின்ற பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்றது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அவசரகால சட்ட விதிகளை காரணம் காட்டி சாதாரண மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமானால் புதிய அரசாங்கத்துக்கு தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கும் நம்பிக்கைக்கு பாதகம் ஏற்படும் என்பதையும் நினைவிற்கொள்ள வேண்டும். கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களே, வடக்கு கிழக்கில் உள்ள மக்களின் தேவைகளை உணர்ந்து பாவனைப் பொருட்களின் தடையை விலக்கியுள்ளதன் மூலம் தங்கள் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்தியுள்ளீர்கள். வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் எதிர்நோக்குகின்ற உடனடி பிரச்சினைகள் சிலவற்றுக்கும் தகுந்த பரிகாரத்தை நீங்கள் காண வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். வடக்கு கிழக்கிலே உள்ள மீனவர்கள் தற்போதுள்ள போரினால் அன்றாட வாழ்வில் அவலங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போதுள்ள நடைமுறைப்படி அந்தந்த பிரதேச பாதுகாப்பு படை அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே மீன் பிடிக்கின்ற அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் பாதுகாப்பு கட்டுப்பாடுகளுக்குள்ளாவதும் உயிர் ஆபத்துக்களை சந்திப்பதும் நிறுத்தப்பட வேண்டும். வடக்கு கிழக்கிலே தொடரும் யுத்தத்தினால் அகதிகள் தொகையும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த அகதிகளுக்கு மீள்குடியேற்ற வசதிகளை செய்யக்கூடிய நிலைமையினை உருவாக்க வேண்டும். தற்போது கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களிலும் வவுனியா மாவட்டத்திலும் மீள்குடியேறிய அகதிகள் தமது சொந்த தொழிலை மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். பாதுகாப்பு காரணங்கள் கூறப்பட்டு அவர்களுடைய தொழில் வாய்ப்புகள் தடை செய்யப்படுகின்றன. உதாரணமாக விவசாயிகள் தமது சொந்த காணிகளுக்கே சென்று விவசாயம் செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் நிரந்தர தொழில் வாய்ப்பு உருவாகும் வரை மீள்குடியேறிய மக்களுக்கு நிவாரண ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ் முஸ்லிம் அகதி முகாம்களில் இருக்கும் சீர்கேடுகள், அடிப்படை வசதியின்மை போன்றவற்றை சீர் செய்வதற்கு உடனடி நடவடிக்கை எடுப்பது முக்கியமாகும்.
கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களே, வடக்கு கிழக்கு யுத்தத்தின் காரணமாக காணாமல் போனவர்கள், பலியானவர்கள் ஆகியோருக்குரிய மரண அத்தாட்சி பத்திரங்கள் பெறுவதிலும் தாமதங்கள் ஏற்படுகின்றன. அதனால் அவர்களை நம்பியிருந்த குடும்பங்கள் உரிய நடவடிக்கை எடுக்க முடியாது அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக வந்தாரமூலை பல்கலைக்கழக அகதி முகாமிலிருந்து மரண அத்தாட்சி பத்திரங்கள் பெறுவதில் அவர்களது உறவினர்கள் இன்று வரை அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றோம். தமிழ் பேசும் மக்கள் எதிர்கொள்கின்ற உடனடி பிரச்சனையை தீர்க்க அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகள் தமிழ் பேசும் மக்களின் நம்பிக்கைகளை பெற்றுக்கொள்ள வழிவகுக்கும் என்பதையும் அரசியல் தீர்வு என்பதற்கான சிறந்த தளத்தை உருவாக்கும் என்பதையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.